அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் ராஜகோபுரங்க. எல்லாரும் பதினெட்டாம் படி கருப்பரோட முன்பகுதியை பார்த்துருப்பீங்க. அந்த முன்பகுதிக்கு பின்புறம் இருக்கிற இந்த ராஜகோபுரம் தாங்க. இதில் தானுங்க, இதுக்கு முன்னால் தாங்க வந்து பதினெட்டாம் படி கருப்பர் இருக்கார். அந்த பாதையை வந்து மூடியிருக்காங்க. பொதுமக்களுக்கு வந்து உபயோகத்துக்கு அனுமதி இல்லை. இந்த ராஜகோபுரம், இந்த பழங்கால சிற்பங்கள்லாம் இருக்குது. ரொம்ப புராதனமான ஒரு கோபுரங்க. இந்த கோபுரத்துக்கு பின்னால் தான், முன்னால் தான் பதினெட்டாம் படி கருப்பர் இருக்கார். இப்போ நம்ம அடுத்தது பதினெட்டாம் படி கருப்பரை வந்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஆனால் தோசை வாங்க முடியலை. தோசை நாற்பது ரூபா, சாப்பிட முடியாது ஒரு ஆள். அதனால் சின்ன பிரசாதம், புளியோதரை சம்பா சாதம் வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. அங்கே இருக்கிறது வந்து திருக்கோயில் பிரசாதம் தயாரிப்பு கூட ஒன்று இருக்குது. நல்லா சுகாதாரமான முறையில் அந்த நூபுரகங்கை தீர்த்தத்தை பயன்படுத்தி நல்லா செய்கிறாங்க. இங்கே பாருங்க, எதிராஜன் திருமுற்றம். பழங்காலத்து மன்னர்கள் பேரில் வந்து முற்றங்கள்லாம் இருக்குது. சமய நூல்களை வந்து படிக்கிறதுக்கு அங்கே ஒரு லைப்ரரி இருக்குது. களஞ்சியம், அதாவது தானியங்கள்லாம் வந்தால் போட்டு வைக்கிற மிகப்பெரிய களஞ்சியம் இருக்குது. இதே மாதிரி ஸ்ரீரங்கத்துலேயும் இருக்குங்க. இந்த களஞ்சியங்கள் போட்டு வைக்கிற ஒரு பெரிய இது நிறையா இருக்கும் ஸ்ரீரங்கத்தில். இங்கே வந்து இது ஒன்று தாங்க இருக்குது. இப்போ நம்ம நேராக போய் பதினெட்டாம் படி கருப்பர் காவல் தெய்வத்தை தரிசனம் பண்ண போகிறோம். பதினெட்டாம் படி கருப்பர் வந்து மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி, தென் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ரொம்ப மிக பிடித்த காவல் தெய்வம். அவர் வழிபாட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க மதுரை மக்கள்லாம். அழகர் வந்து இந்த அவரை பாருங்க, சாமி வந்துருக்கார். அவருக்கு கருப்பர் அருள் வந்து வேகமாக ஓடிட்டு இருக்கிறாரு. நம்ம இப்போ காலணிகளை வாங்கிட்டு வெளியே போய் கருப்பர் தரிசனம் பண்ணுவோம். கோபுரத்தோட சைடு பகுதி. இந்த பதினெட்டாம் படி கருப்பர் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அருவாள்லாம் காணிக்கை செலுத்துவாங்க. ஒரு அருவாள் இருக்குது பாருங்கள், பெரிய அருவா, ஒரு பதினெட்டு அடி உயரம் இருக்கும்.
பல குடும்பத்தினர் வந்து மண்டபம்லாம் கட்டி விட்டுருக்காங்க உபயமாக. கல் மண்டபம். கள்ளழகர் மதுரைக்கு எழுந்தருளும் போது இந்த மண்டபங்களில் தங்கி இந்த மண்டகப்படி சாத்து நடைபெறும். அதுக்கப்புறம் தான் போவார். இப்போ இந்த கொண்டப்ப நாயக்க மண்டபம் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப பிரசித்தி பெற்ற மண்டபம். இந்த கள்ளழகர் திருக்கோயிலுக்கு பாண்டிய மன்னர்கள், நாயக்க மன்னர்கள், சோழ மன்னர்கள், சிவகங்கை சமஸ்தானம் போன்ற பல்வேறு மன்னர்களும் ஜமீன்தார்களும் வந்து கைங்கரியம் பண்ணியிருக்கிறாங்க. தற்சமயம் தமிழ்நாடு அரசின் அறக்கட்டளையின் கீழே இருக்குது. இதுதான் கருப்பண்ணர் சன்னதி, காவல் தெய்வம் கருப்பண்ணர் சன்னதி, மிகவும் சக்தி வாய்ந்த சன்னதி. இவர் மதுரைக்கு இருந்து கள்ளழகர் மதுரைக்கு வரும்போதில் காவல் தெய்வம் கருப்பண்ணர்கிட்ட அனுமதி பெற்று தான் வருவார். இவரே கள்ளழகருக்கு காவல் தெய்வம், மிகவும் சக்தி வாய்ந்தவர். கருப்பண்ணசாமி வழிபாடு என்பது தமிழ்நாட்டில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இவருக்கு நிறைய பாடல்கள்லாம் இருக்குது. கிராமிய பாடல்கள், தமிழ் பாடல்கள்லாம் இருக்குது கருப்பண்ணசாமிக்கு. முக்கியமாக மதுரை மாவட்டத்தை சேர்ந்த, தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு காவல் தெய்வம் கருப்பண்ணர்னால் ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நம்ம சன்னதியில் போய் பார்க்க போகிறோம். ஆச்சரி.